ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் 199வது நாமம் காளைய வாகனமாக உடையவர் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த 200வது திருநாமம் ஓம் நெக்ரோத ரூபாய நமஹா அப்படின்னு இருக்கு. அந்த நெக்ரோதம் அப்படின்னாக்க இதோட பொருள் கீழ் நோக்கி வளர்ற மர வடிவானவர், விருட்ச வடிவானவர் அப்படின்னு இருக்கு. இது என்ன புதுசாக இருக்குது? கீழ் நோக்கி வளர்ற மரம்னே தானே ஒன்று உண்டா என்ன அப்படின்னா, இப்படி ஒரு மரத்தை அனாதியானது அப்படின்னு வேதமே சொல்கிறது. பொதுவாக மரம் அப்படின்னா வேர் கீழே இருக்கும், களையெல்லாம் தான் மேலே இருக்கும். ஆனால் இந்த மரம் எப்படி இருக்குன்னர், களையெல்லாம் கீழே இருக்குது, மரம் மேலே இருக்குது, வேர் மேலே இருக்குது. எப்படி அப்படின்னு இது வேற ஒன்றும் இல்லை, அதோட தத்துவத்தை சொன்னாக்க புரிஞ்சிடும். அதாவது சம்சாரம் அப்படிங்கிற விருட்சம், அந்த சம்சார விருட்சத்தை எப்படி இருக்குது அப்படின்னு, இந்த சம்சாரம் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தது? அந்த பரம்பொருள்கிட்டேருந்து தானே வெளியில் வந்தது, அத்தனையும் அங்கேருந்து தானே உருவாச்சு அப்படின்னு. இத்தனைக்கும் இவ்வளவு பறந்து விரிஞ்சிருக்கு, இது எத்தனையும் கிளை மாதிரி தானே பறந்து விரிஞ்சு கிடக்கு இந்த பிரபஞ்சமாக. அப்படி இருக்கிற இப்படி பறந்து விரிஞ்சு இருக்கிற அந்த பிரபஞ்சத்துக்கு மூலமாக இருக்கிற அந்த விதையான வேர் எங்கே இருக்குது அப்படின்னார், அது மேலே இருக்குது. பரம்பொருள் எங்கே இருக்கார் அப்படின்னா எங்கேன்னு கீழே இருக்காருன்னா யாரான்னு சொல்லுவோம், இல்லை இல்லை அவர் எங்கேயோ மேலே இருக்கார் அப்படின்னு தானே சொல்கிறோம். அதனால் இது அத்தனைக்கும் மூலமாக இருக்கிற வேறாக இருக்கக்கூடிய விதையாக இருக்கக்கூடிய பரம்பொருள் மேலே இருக்குது. அவர்கிட்டேருந்து முளைச்சி வந்த இந்த ஜீவாத்மாக்கள் இதெல்லாம் எங்கே இருக்குன்னார், கீழே இருக்குது. இது பூலோகத்தில் இருக்குது, இங்கே இருக்குது, அது மேலே இருக்குது. அதுதான் இந்த நெக்ரோத விருட்சம் அப்படிங்கிறது. அந்த வடிவமாக அவர் தான் இருக்கார். அதாவது அந்த மூலமாக இருக்கிற பரம்பொருளும் அவரே தான். இப்படி நானாவித பிரபஞ்சமாக இருக்கிற ஜீவன்களாக இருக்கக்கூடியதுக்குள்ள அந்தர்யாமியாக இருக்கிற பொருளும் அவரே தான். அதனால தான் இந்த வடிவத்தில் அவர் இருக்கார் அப்படின்னு இருக்கு. அது ஒரு விதையாக இருக்கிறதே எப்படி இருக்குது அப்படின்னு ஒன்றாவே இருக்குது. அதுக்குள்ளே தான் அத்தனையும் இருக்குது. ஒரு மரத்தோட விதையில பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எத்தனை விதையை பார்த்தா இத்தனுண்டுக்கா இருக்குது, ஆனால் அது மரமாக வளர்கிறதே பார்த்தா எத்தனாம் பெருசுக்காக இருக்குது, அத்தனை சக்தி அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறப்பல. ஒரு சின்ன விதையிலேருந்து பலவிதமான அந்த மரமாக வந்து அந்த மரத்துலேருந்து பலவித விதை வந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து பல இப்படியே தானே வளர்ந்துன்னு போகிறது. ஒரு விதை, அந்த விதையிலேருந்து ஒரு மரம், அந்த மரத்தில் பல பழங்கள், அதுலேருந்து விதை, அதுலேருந்து அப்புறம் பல மரம், இப்படி வருது இல்லையா? இதைத்தான் வேதாந்தத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அது ஒன்றா இருக்கிறதே ஒரே விதையாக பரம்பொருளாக மூலமாக இருக்கிறதே அது வேற்றுமையே இல்லாத ஒன்றே ஒன்றா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சம்சாரம்ங்கிற இந்த விருட்சம், இந்த பிரபஞ்சம்ங்கிற இதாக விரிஞ்சோன்னு பலவாக ஆயிடுத்து. எதனால? அந்த காலம் இடம் அப்படின்னு சொல்கிறோமே, ஆங்கிலத்தில் டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறோம், அதுதான் சம்சாரம். அதுக்குள்ளே வரத்தே இத்தனையும் பலவா விரிஞ்செடுத்து. இப்போ பலவா விரிஞ்சோன்னு என்னென்ன வேற்றுமையும் வந்துடுத்து. நீ நான் இது அது அப்படிங்கிற வேற்றுமை வந்துடுத்து. அது இப்படி மூலமாக இருக்கிறதே விதையாக இருக்கிறதே அத்வைதமாக ஒன்றா இருந்தது. இப்படி பலவா பிரிஞ்சோன்னு தெய்வமாக பல விதத்துலேயும் அது விரிஞ்சு வந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த மூல பரம்பொருள் அவர்தான். இப்படி விரிஞ்சு இருக்கிறதும் அவர்தான். இதை எப்படி நமக்கு அவர் பண்ணுறார் அப்படின்னார், மாயையினால் பண்ணுறார் அப்படின்னு நமக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாயையினால் இதை ஒன்னையே பலவாக காமிக்கிறார், பலவிதமாக விரித்து காமிக்கிறார் அப்படின்னு. இதைத்தான் அந்த வர மரத்தை எப்படி சொல்லியிருக்குன்னார், அரச மரம் அஸ்வத்தம் அப்படின்னு சொல்கிறோம். அரச மரம் அரச மரம் அஸ்வத்த விருட்சம் அப்படின்னு சொல்கிறோமே, இதைத்தான் வடமொழியில் போதி அப்படிம்ப, போதம் அப்படின்னாலே அறிவு தான். போதி மரம் போதி மரம் அப்படின்னு. அந்த போதி மரம் அப்படின்னோடனே நமக்கு யாரும் ஞாபகம் வரும்? புத்தர் ஞாபகம்தான் வரும். ஏன் அப்படின்னார், முன்னமே சொல்லியிருக்கேன், போதம் அப்படின்னாலே அறிவு. அங்கே அதுக்கடியில் போய் இந்த போதி மரத்தடியில் உட்கார்ந்துருக்கிறதே தான் அவருக்கு பெரிய ஆன்ம ஞானம் கிடைச்சதா அவரோட வரலாறு சொல்கிறது இல்லையா? அவருக்கு என்ன கிடைச்சது? துக்கத்துக்கு காரணம் என்ன? ஏன் இப்படி எல்லாரும் வருத்தப்படுறா அழறா, இந்த துக்கத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கறதே தான் ஆசைதான் காரணம் அப்படின்னு வந்தது அவருக்கு தோணித்து. அந்த தெளிவு ஏற்பட்டதுனாலே, அந்த மரத்துக்கடியில் ஏற்பட்டதுனாலே அது போதி மரம் போதி மரம் அப்படின்னு சொல்கிறோம். அதைத்தான் அரச மரம் அப்படின்னு சொல்கிறோம். அதைத்தான் இந்த விருட்சமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த சம்சாரம் அப்படிங்கிற அந்த மரத்துக்கு அடியில் மரத்தினால நாமெல்லாம் மூடப்பட்டு இருக்கோம், மாயையில் மூடப்பட்டிருக்கோம் அப்படின்னா இது என்னங்கிற இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுவே தான் நிரந்தரமாக்கும், இதுவே சாஸ்வதம் அப்படின்னு நினச்சிட்டு நாம் இதில் மயங்கி போய் கிடக்கோம் இல்லையா? அது இல்லாத இதுலேருந்து ஒரு தெளிவு ஏற்பட்டு எது உண்மையான ஒரு நிலை, அந்த பேரின்ப நிலை, அதை அடையிறது என்ன வழி அப்படிங்கிற அந்த தெளிவை நாம் அடையணும். அந்த தெளிவை அடையிறதுக்கு என்ன பண்ணோம்னார், அந்த மர வடிவமாகவே இருக்கிற அந்த போதஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அறிவே இருக்க வடிவாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நாம் வழிபடுறோம். அதனால தான் இந்த நாமத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது 201வது திருநாமம் ஓம் நெக்ரோதாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னார், ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். அந்த ஆலமரத்துக்கு கீழே இவர் எப்படி இருக்கார் அப்படின்னார், அப்படி சின்முத்திரை அப்படிங்கிற முத்திரையை காமிச்சுண்டு இவர் குரு வடிவத்தில் இருக்கார். கால் மேலே காலை போட்டுன்னு உட்கார்ந்துண்டு இவர் உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். குரு குரு அப்படின்னாலே ஆதி குரு அப்படின்னு அந்த தட்சிணாமூர்த்தியை தானே சொல்கிறோம். அந்த வடிவத்தை தான் இந்த நாமத்தில் சொல்கிறது. அந்த சின்முத்திரையோட தத்துவம் என்ன அப்படின்னார், நீயும் நானும் ஒன்று. சபரிமலையில் ஐயப்பன் என்ன காமிச்சுட்டு இருக்கார்? இந்த சின்முத்திரையை தான் காமிச்சுட்டு இருக்கார். ஏன் இதைத்தான் அவர் உபதேசம் பண்ணிட்டு இருக்கார்? ஏன்னர் அவரோட அப்பா இதைத்தானே பண்ணிட்டு இருக்கார். அப்பாட்ட கத்துனது தானே புள்ள சொல் பண்ண முடியும். அப்படி இவர் அந்த ஞானமே வடிவாக இருக்கக்கூடியவர். இந்த ஞானமே வடிவான அந்த மரத்துக்கடியில் தட்சிணாமூர்த்தியாக இருக்கார் அப்படின்னு தெரியுது. அந்த சின்முத்திரை அப்படிங்கிற அந்த தத்துவமே நமக்கு இதை எப்படி சொல்கிறார் அப்படின்னர், மௌனம் வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மௌனத்தினாலேயே இவர் சொல்கிறார், மௌனத்தினாலேயே சொல்கிறார். ஒரு பெரிய தத்துவத்தை சொல்லணுன்னா அது எத்தனை நேரம் பேசணும், எவ்வளோ விவரிக்கணும். ஆனால் இந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னார், வாயே திறக்காத மௌனத்தினாலேயே சொல்கிறாராம். இதை முதல்ல கேட்டிருந்த சீடர்களான சனகாதி மகரிஷிகள் அவளுக்கு என்ன புரியுமா அப்படின்னார். ஒரு டீச்சர் மௌனமாகவே இருந்து கிளாஸில் நடத்தினான்னா யாருக்கான்னு புரியுமான்னார். புரிஞ்சு கொடுத்துன்னு சொல்கிறது இந்த ஸ்லோகம் என்னென்ன, சிஷ்யாஸ்து சின்ன சம்சேகா அப்படின்னார். அந்த சீடர்களுக்கெல்லாம் துளிக்கூட சந்தேகமே இல்லாத புரிஞ்சு கொடுத்தான். அருணகிரிநாதர் சொல்கிறாரே, முருகன் வந்து என்ன உபதேசம் பண்ணாருன்னு, சும்மா இரு சொல்லற அப்படின்னு உபதேசிச்சாராம்.
அதைத்தான் இவர் பண்ணின்னு இருக்கார். அந்த வடிவத்தில் தான் இருக்கார். அப்படி அந்த ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியாக இவர் ஆலமரத்தடியில் இருக்கிற அந்த சிவபெருமானத்தான் அதுக்கு உண்டான திருத்தலமாக நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னார், ஆலங்குடி ஆலங்குடி அப்படிங்கிற திருத்தலம். இது நவகிரக திருத்தலத்தில் குரு பகவானுக்கு உண்டான திருத்தலமாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆனால் அங்கே எப்படி இருக்கார்னார், தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் தான் இருக்கார். அந்த ஊர் தலபுராணத்தை பார்த்தாக்க அந்த ஊர் சுவாமிக்கு பேர் ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு பேர். ஆபத் சகாயம், ஆபத் சகாயம்னா என்னென்னு, நமக்கு ஒரு ஆபத்து வரத்தே அதில் வந்து உதவி பண்ணக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். இவருக்கே அந்த பேர் வந்தது அப்படின்னார். பார்க்கடலை கடையர்த்தே ஆலகால விஷம் வந்தது இல்லையா? அந்த ஆலகால விஷத்தோட தகிப்புனால எல்லாமே பொசுங்கி போகிறாப்புல இருந்தது. தேவர்களாக இருக்கட்டும், அசுரர்களாக இருக்கட்டும், எல்லா ஜீவராசிகளும். அதை காப்பாற்றுறதுக்காக இவர் ஓடி வந்து என்ன பண்ணார், அந்த ஆலகாலத்தை விழுங்கினார் இல்லையா? அப்படி ஆலகாலத்தை உண்டத்தினாலேயே இந்த ஊருக்கு பேர் ஆலங்குடின்னு வந்தது அப்படின்னு சொல்கிறா. இப்படி ஒரு பெரிய ஒரு கஷ்டத்திலேருந்து எல்லாரையும் காப்பாத்தினத்தினாலே இவருக்கு ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு பேர். ஏலவார் குழலி அப்படின்னு அம்பிகையோட திருநாமம், பாடல் பெற்ற திருத்தலம். அந்த ஆலங்குடியில் போய் அந்த குரு பகவானை அவரை தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய அவரை தரிசிச்சாலே போதும். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படிங்கிறாளே. இந்த குரு பார்வைப்பட்டதுன்னா, அதாவது நவகிரகத்தில் உள்ள ப்ரகஸ்பதிங்கிற குருவாக இருந்தாலும் சரி, அந்த ப்ரகஸ்பதிக்கும் ப்ரகஸ்பதியாக இருக்கக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய ஆதி குருவாக இருக்கக்கூடிய அந்த தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தியான இந்த சிவபெருமான் அவர் பார்வைப்பட்டாலும் சரி, நமக்கு கோடி புண்ணியம் அப்படின்னா நவகிரகங்கள்லேயே முழு சுபன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு மட்டும்தான், ப்ரகஸ்பதி மட்டும்தான். இதுலேருந்தே தெரியறது, இருக்கிறதுலே நமக்கு ரொம்ப நன்மை செய்யக்கூடியவர், சுபத்தை கொடுக்கக்கூடிய யாருன்னர் குருதான் அப்படிங்கிறது தெரியறது. அதைத்தான் இந்த ஆலங்குடியில் இருந்து காமிக்கிறார். அப்படி இருக்கிறவர் என்னெல்லாம் நன்மை செஞ்சுருக்க, எத்தனை பேருக்கு நன்மை செஞ்சிருக்க அப்படின்னு அவரோட சரித்திரத்தை எடுத்து பார்த்தா தெரியுதே. ஒவ்வொரு நாமத்திலையும் பல விதத்திலையும் பார்த்துன்னு வருமே, எவ்வளவுலாம் நல்லது பண்ணியிருக்கார், எவ்வளவுதான் நல்லது பண்ணியிருக்கார் அப்படின்னு. இந்த 200வது திருநாமம் 201வது திருநாமம் ரொம்ப வேதாந்த ரீதியான பொருளுடைய திருநாமம். அதனால தான் இதை ஒன்றுக்கு பக்கத்திலேயே இன்னொன்னையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தோன்றது. சரி, அப்படி இருக்கக்கூடியவர் நமக்கு அந்த தெளிவை கொடுக்கிறார். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் காண்டல் எல்லாம் சொல்லியிருக்காரே. அவரை போய் தரிசனம் பண்ணினாலே போதும், நமக்கு தெளிவு ஏற்படும். அவரோட உபதேசத்தை கேட்டாலே நமக்கு தெளிவு ஏற்படும் அப்படின்னு. ஆனால் நீங்களோ அவரை மௌனத்தினால உபதேசம் பண்ணுறான்னு சொல்கிறேள், எப்படி சார் அவர் அதை நாம் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு? வேற ஒன்றும் இல்லை. காஞ்சி பெரியவர் சொல்கிறார், மௌனமாக இருக்கு என்ன உபதேசம் பண்ணான்னார். எல்லாரும் சும்மா இரு, பெசாதர், கீப் குவைட்.
ஏன்னர் அந்த நம்ம சும்மா இருந்துட்டோம்னாலே நமக்கு விவகாரமே இல்லை. அப்போ எல்லாரும் சோம்பேறியே வெறுமனை உட்கார்ந்து நிற்கலாமா அப்படின்னா, இதுக்கு அது இல்லை பொருள். சும்மா இருக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, வேண்டாத விஷயத்தில் மனசை போட்டு குழப்பிண்டு அது மூலியமாக அதுக்கு ஏதானும் நம்ம முயற்சி பண்ணிட்டு அதை அடையாத அதனால வருத்தப்பட்டு ஏமாத்த இப்படி இல்லாம் ஒன்றுலேருந்து ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றுன்னு கஷ்டத்தை நாமளாவே உருவாக்கிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வேண்டான்னு அவர் சொல்கிறார். அதை பண்ணாத அப்படிங்கிறார். அதைத்தான் நமக்கு இவர் வாழ்ந்து காமிக்கிறார், இருந்து காமிக்கிறார். நாமளே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்னதான் சாதனை சாதிச்சா கூட கடைசியில் நமக்கு எதில் போய் ஆனந்தம் கிடைக்கிறது, நிம்மதி கிடைக்கிறதுன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் அப்பா முடிஞ்சிடுது சார், இனிமேல் ரிலாக்ஸ்டாக சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு. இதுலேருந்தே தெரியுறதா இல்லையா? என்னதான் சாதிச்சா கூட அந்த கடைசியில் அந்த ஓய்வோடு நாம் இருக்கிறது, ஓஞ்சி இருக்கிறது தான் எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு. அதைத்தான் நமக்கு இங்கே காமிச்சுன்னு இருக்கார். அதனால் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு என்ன தோன்றதுன்னர், அவர் நம்மளை பார்த்தா கோடி புண்ணியமாக இருக்கட்டும், அதை விட என்னென்ன நாம் அவரை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும். அந்த தட்சிணாமூர்த்தியை தென்முக கடவுளை போய் தரிசனம் ஒன்றும் இல்லை, அவர் சந்நிதியில் நின்று மௌனமாக ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டு உள்ளுக்குள்ளே அவரை நினச்சின்னு இருக்கிறது. அப்படி இருந்தோம் அப்படின்னா அந்த ஆனந்தம் என்னன்னு பண்ணி பாருங்கோ, அப்போ தெரியும். எல்லா கோயில்லையுமே தென்முக தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது. அங்கே போய் அப்படி ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டு எந்த ஒரு கவலையும் இல்லாத சிந்தனையும் இல்லாத அப்படியே மனசை நிறுத்தி ஒரு நிமிஷம் நின்னோம் அப்படின்னா பேரின்பமாக இருக்குது, பேரானந்தமாக இருக்குது. அதைத்தான் இவர் நெக்ரோதாய நமஹ அப்படின்னு அந்த தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் இருக்கிறத காமிக்கிறார். அப்படி இருக்கிற அவர் இன்னும் என்னென்னலாம் அவரோட சிறப்புங்கிறது தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.